கவிஞர் 70 விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற தலைவர் உள்ளிட்ட நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர் nandalala குடும்பம் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது ஒரு நிகழ்ச்சியை எப்படி திட்டமிடுவது, கடைசி வரைக்கும் அதை எப்படி முடித்து வைப்பதுங்கிறதுல ரொம்ப அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டோம். 1991 குரு ஹோட்டலில் அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு கலைக்கப்பட்ட நேரம். அங்கே வந்து 356 எதிர்த்து ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து என் ராமு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுங்கிறதுல அன்றைய இருந்த அரசு, ஜனாதிபதி அரசு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அதையெல்லாம் மீறி நடத்த வேண்டும் என்பதை திட்டமிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த நேரத்தில் யாருமே வரமாட்டேன்ட்டாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் அந்த வீடியோ எடுக்க தெரியும், வீடியோகிராஃபராகவும் இருந்தேன் அப்படி வச்சுக்கோங்க. அந்த என்ன சொன்னார், அப்போ செல்லெல்லாம் இல்லை. வீட்டுக்கு அவர் டிவி சுற்றி வச்சுருந்தாரு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்தார். வந்து குமார என்ன பண்ண தெரியும், நாளைக்கு வீடியோ எடுத்துடணும், யாருடைய அனுமதியும் கிடையாது, எடுத்துடணும், நம்ம திட்டத்தில் அது ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னு சொன்னார். சரி, இந்த தலைவரை எடுத்துடணும்னா அவ வீடியோலாம் ரெடி பண்ணி அதெல்லாம் திருட்டுத்தனமாக தான் இந்த குரு ஹோட்டலுக்கு கொண்டு போயிட்டு பின்னாடி வந்து கூரைக்கோட்டை இருந்துச்சு, அதில் அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். அப்போ சிஐடி ரிப்போர்ட்டர் வந்து கேட்டாங்க, நந்தலாலாட்ட கேட்குறாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோமே, ஏன் எடுக்கிறீங்கன்னு. அவரை போயிட்டு கேளுங்க, என்ன கையை காட்டி விட்டார். ஆனால் என்கிட்ட முன்னாடி சொல்லி கொடுத்துறாரு. என்ன சொன்னார்னா, வந்து கேட்டாங்கன்னா என்னுடைய பர்சனல் கேமரா நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் சொல்லிடு அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு அதே மாதிரி வந்து கேட்டாங்க. அதே மாதிரி சொன்னேன். நீங்கள் யாரும் கொடுக்க மாட்டீங்களேன்னாரு. கொடுக்க மாட்டேன், நந்தலாலாவும் நானும் வச்சுருப்போம் அப்படின்னு. அதை என் ராமு வாங்கிட்டு போனான். இதெல்லாம் அவருடைய திட்டங்கள்ல. அதே மாதிரி கலை இரவுகள் திட்டம். இன்னொன்னுலேயே அவருடைய பிடிவாதம் ஒன்று ரெண்டு விஷயத்துல நான் பார்த்தேன். ஒன்று, அவிழும் உண்மைகள் புத்தகத்தை நான் ஓப்பனாக பேசுறேன். அவிழும் உண்மைகள் புத்தகம் ராசா எழுதுனது, அதை கலைஞர் வந்து வெளியிடுறோம். அதை அந்த அமைப்பே அதை விரும்பலை. ஆனால் பிடிவாதமாக அதை நான் வெளியிடுவேன் வானத்திலே இருந்தார். வானத்தை சில அமைப்புகள் ஏற்றுக்கல, அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் அதை வெளியிடணும் அப்படின்னு முடிவெடுத்து பிடிவாதமாக இன்றைக்கு இருக்கிற மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்கிட்ட பேசி, அவரும் அதுக்கு கொஞ்சம் சங்கடப்பட்டாலும் காலையில 6 மணிக்கு அவரை கையிலோட போய் பார்த்தோம். இல்லை அண்ணே விட்டுருங்க அண்ணே, இது வேண்டாம் அண்ணே அப்படின்னாரு. இல்லை அண்ணே நடத்தணும்னே, நான் நடத்திடுவோண்ணே, அப்போ இதில் வேற எதுவும் கலக்காதே அப்படின்னாரு. எதுவுமே கலக்காத, கவலைப்படாதீங்க. அது மாதிரிதான் அந்த அவிழும் உண்மைகள் புத்தகத்தை நான் வந்து அவிழும் ராசா எழுதின அவிழும் உண்மை, ஆமாம், அந்த புத்தகத்தை அன்னைக்கு ஒரு 2000 பேரை கூட்டிகிட்டு அதுல ஒரு பிடிவாதம். இன்னொரு பிடிவாதம், ஒரு கையெழுத்து இயக்கம் இந்த மொழிக் கொள்கைக்கு நடத்துறோம். அப்ப நம்ம கஜப்பிரியா ஹோட்டல்ல ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் தான் அதுக்கு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்கோம். அவர் வந்திருக்காரு. தெரிஞ்சோ தெரியாம அங்க வந்து வைகோ தங்கி இருக்கிறாரு. அவரையும் வந்து ஒரு கையெழுத்து இயக்கத்துல கையெழுத்து போட சொல்லுவோமேன்ட்டு போறோம். அதான் அவருடைய துணிச்சல் பார்க்கணும் இந்த இடத்துல. அப்ப போறோம், அவர் வந்து ட்ராக் ஷூட்ல நிக்கிறாரு வைகோ. போனோடனே இந்த மாதிரி கையெழுத்து இயக்கம் வந்திருக்கோம், நல்லக்கண்ண ஐயா வர்றாரு, நல்லக்கண்ண ஐயா வர்றாரு, நீங்களும் வந்து கையெழுத்து போட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்க 2 பேரும் இன்னும் 2 பேர்ல போறோம். அவர் வைகோ உடனே சொன்னாரு, நான் ஒன்றும் என்ன ஸ்ட்ரீட் என்ன தெருவில் வந்துட்டு போற ஆள் மாதிரி இல்லை, இந்த வந்த இடத்துலலாம் என்னை கூப்பிடாதீங்கன்னாரு. அடுத்த வார்த்தை என்ன சொன்னாரு, நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு தலைவர் இங்க வந்திருக்கீங்க கூப்பிட்டோம், உங்களோட பெரிய தலைவர் நல்லக்கண்ணு ஐயா வந்திருக்காரு, அவர்கிட்ட வாங்கிக்கிறோம்னு சொன்னார். இந்த துணிச்சல்லாம் அவர்கிட்ட நம்ம கத்துக்கிட்டது. அது மாதிரி அவர்கிட்ட பல விஷயங்கள், ஒரு ஆளுமை, ஒரு தலைமை பண்பு, இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. ஏன்னா என்னை பொறுத்தவரை எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது nandalala தான். அவர்கிட்ட கோபம் வராதா? வரும். அது வீட்லயே அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கும் தெரியும், அதெல்லாம் வரும். ஆனால் அந்த கோபத்தை பக்குவப்படுத்தி அதை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்பதற்கெல்லாம் அவர் வந்து வழிகாட்டியாக இருந்தவர். ரெண்டாவது, வானம் துவங்குறவர் டிராஸ்கி தான் ஆரம்பிச்சு வச்சாரு. அதையும் அவர் வீட்டுல அன்னைக்கு பிஸ்கட்டும் டீ மட்டும் தான் கொடுத்தோம், அவ்வளவுதான் அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது. அதற்கு பிறகு ஒரு 10 கூட்டங்கள் அங்கே நடந்துச்சு. அதுக்கு பிறகு வெளியில கொண்டு எல்லா இடத்துலையும் நடத்தினோம். அவரை ஆரம்பிக்கணும்னு சொன்ன வார்த்தை, குமாரவேல், களம் என்னுடைய பார்வையிலே இருக்கிற ஒரு அமைப்பு, தாமையக்காசா நான் வளர்ந்த இடம், வானத்துல களம் நடத்துற கூட்டங்களையும் நடத்தணும், தமுஎகச நடத்துற கூட்டம் நடத்தணும், திமுக நடத்துற இதையும் நடத்தணும். எல்லா நிகழ்வுகளும் இங்கே சமூக, பொருளாதார, அரசியல் மூன்றும் கலந்ததாக இந்த வானம் இருக்க வேண்டும். அதுல மட்டும் நம்ம திட்டமிடுவோம், அதே மாதிரி நடத்துவோம்னு சொன்னாரு. அவர் இருக்கிற வரை அந்த 3 விஷயங்களையும் கையில் எடுத்துத்தான் வானம் நடத்தியது. இன்று வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. துளசி சார் வந்து கூப்பிட்டு, அலைபேசியில் கூப்பிட்டு, nandalala 70 நான் 3 பேரும் சேர்ந்து நடத்தினா என்னன்னாரு. உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமா இருந்தது. உடனே சரின்னு சொன்னோம். எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒண்ணுமே வேணாங்க, நாங்க தான் நடத்த போறோம். அப்ப களம், வானம், அமைப்பும் மூன்றும் இணைந்து நடத்துகிற வாய்ப்பை கொடுத்தது இன்னைக்கு களம். அதுக்கு வானம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அதே மாதிரி தொடர்ந்து பல பிரச்சனைகள் இந்தியாவில் நடப்பதை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு வானமும் களமும் தாமைக்கால் தொடர்ந்து நந்தலாலாவை போல் நடத்த வேண்டும். மூன்றும் அவருடைய பார்வையில் இருக்கிற ஒரு அமைப்பு என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.